ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரெகுலராக கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து பெல் அழுத்துங்க, டிக் பண்ணி சேவ் பண்ணுங்க. Thank you. Hello friends, welcome to our home. நம்ம இன்னைக்கு கடலைக்கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. கேரளாவோட பாரம்பரியமான இந்த கடலைக்கறி ஆப்பம், தோசை, இட்லி, அப்புறம் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பொதுவாக நம்ம கொண்டக்கடலையை வச்சு கொண்டக்கடலை குழம்பு தான் பண்ணுவோம். இன்றைக்கி கடலைக்கறி பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப் கொண்டக்கடலையை 8 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த வேக வச்ச கொண்டக்கடலையிலேருந்து ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு, அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொண்டக்கடலையை எடுத்து இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கடலைக்கறிக்கு நம்ம வந்து சில சாமானங்கள்லாம் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு, அதாவது 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். 2 பட்டை, 4 லவங்கம், 2 பச்சை மிளகாய், 7-8 பல் பூண்டு. இதை நல்லா இடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த இடித்து வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதாவது இந்த பட்டை கிராம்பு எதுவுமே வாய்க்கு தட்டுப்படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ கடலைக்கறிக்கு நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்துட்டோம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஃப்ரை ஆனதும் பாருங்கள், 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது கூடயே அரை கப் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகட்டுங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கின பின்னாடி அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த பச்சை வாசம் போக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாங்க. சப்போஸ் உங்களுக்கு அடியில் பிடிக்குது அப்படின்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி தெளிச்சுக்கோங்க.
இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சாதா மிளகாய் பொடி வேணும்னாலும் சாதா மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா இப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்துடுங்க. ஒரு 30 செகண்ட் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மசாலா பொடி வந்து போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போது நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அதாவது நீங்கள் எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதில் சரி பாதி தக்காளி. நான் வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இது நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கிடலாம். தக்காளி பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இந்த வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். அப்புறம் இந்த கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், வேக வச்ச கடலை, அந்த பொடியையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த கடலை வேக வச்ச தண்ணி, அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. இது ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெய் வந்து இந்த மாதிரி சுற்றி வந்தாச்சு. குழம்பும் அப்படியே கம்ம கம்மன்னு வாசனையாக ரெடி ஆயாச்சு. இந்த டைமில் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கடலைக்கறியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.